வணக்கம் தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமானின் முக்கியமான திருவிழாக்களில் ஒன்றான சூரசம்ஹாரம் நாளை நடைபெற உள்ளது முருகப்பெருமான் அசுரன் சூரபத்மனை வதம் செய்த நாள்தான் சூரசம்ஹாரமாகும் தீமையை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டிய நிகழ்வாக கருதப்படும் இதுவே முருக வழிபாட்டின் உச்சமாக கொள்ளப்படுகிறது ஐப்பசி மாதத்தில் தீபாவளிக்கு பிறகு வரும் அமாவாசை பிரதமை தொடங்கி சஷ்டி வரை நடைபெறும் ஆறு நாட்கள் தான் கந்த சஷ்டி விரதம் அதன் இறுதி நாளாக சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோயில் தற்போது திருவிழாக்களை கட்டி கொண்டுள்ளது சூரசம்ஹாரத்திற்கான நாளை மட்டும் திருச்செந்தூர் கடற்கரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரளவுள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது இதனால் கடற்கரை முழுவதும் பெரிய மேடைகள் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஆயிரக்கணக்கான போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர் கந்தசஷ்டி விழாவின் நிறைவு நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் தொடர்பான வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம் படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு தட்சன் மற்றும் காசிபன் என்ற இரு புதல்வர்கள் உண்டு இவர்களுள் தட்சன் சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று சிவபிராணிக்கே மாமனாராகியும் அகந்தை காரணமாக இறுதியில் சிவனால் உருவாக்கப்பட்ட வீரபத்ரால் கொல்லப்பட்டான் அடுத்து காசிபனும் கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றான் ஒரு நாள் அசுரகுரு சுக்கிரனால் ஏவப்பட்ட மாயை எனும் பெண்ணின் அழகில் மயங்கி தான் பெற்ற இழந்தான் இதைத் தொடர்ந்து காசிபனும் மாயை எனும் முதலாம் சாமத்தில் மனித உருவத்தில் இணைந்து சூரபத்மனும் இரண்டாம் சாமத்தில் சிங்க உருவில் இருவரும் இணைந்து முகமுடைய சிங்கனும் மூன்றாம் சாமத்தில் யானை உருவில் இணைந்து யானை முகமுடைய தாரகனும் நான்காம் சாமத்தில் ஆட்டுருவத்தில் இணைந்து ஆட்டு தலையுடைய அஜமுகி என்னும் அசுர பெண்ணும் பிறந்தனர் மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ மிகுதியால் மிதந்தனர் காசியபர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளே வடதிசை நோக்கி சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுங்கள் வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என்று உபதேசம் செய்தார் இவர்கள் கடும் தவம் இருந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றனர் இவர்களுள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து எட்டு அண்டம் அரசாளவும் எனும் தேரையும் வரமாக பெற்றான் மேலும் தனக்கு சாகா வரம் வேண்டும் என சூரபத்மன் சிவனிடம் கேட்டான் பிறந்தவன் மடிமே தீர வேண்டும் என்றார் சிவன் எந்த வகையில் அவனுக்கு அழிவு வர வேண்டும் என கேட்டார் சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு என கேட்டான் வேறு யாரால் ஜீவர்களை உற்பத்தி செய்ய முடியும் என்பது அவனது கணக்கு இந்த பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தன் குலகுருவான சுக்கராச்சாரியரிடம் ஆசி பெற்று தம்மை போல் பலரை உருவாக்கி அந்த சராசரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டான் அசுரர்களின் இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடமிருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர் சிவனும் அவர்களை காப்பாற்றும் நோக்குடனே பார்வதியின் தொடர்பின்றி தனது ஆறு நெற்றி கண்களை திறக்க சிவனுக்கே ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்திய ஜோதம் ஞானிகளுக்கு மட்டும் தெரியக்கூடிய அதோ முகம் அதாவது மனம் என்று ஆறு முகங்கள் உண்டு அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவான் ஏந்தி சென்று சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தான் அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகளாக தோன்றின அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர் இந்த ஆறு திருமுகங்களும் ஞானம் ஐஸ்வரியம் வீரியம் வைராக்கியம் எனும் ஆறு குணங்களை குறிக்கிறது பிரணவ பிரணவஸ்வரூபியான முருகனிடம் காக்கும் கடவுள் முகுந்தன் அளிக்கும் கடவுள் ருத்ரன் படைக்கும் கடவுள் கமலோர்பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குவர் மேலும் முருகப்பெருமான் சிவாக்னியில் தோன்றியவர் ஆதலால் ஆறு முகமே சிவம் சிவமே ஆறுமுகம் முகம் என்பதுண்டு அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒருமேனியாக வடிவம் கொண்டு ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்டு முருகப்பெருமானாக தோன்றினர் இத்திருவுருவை பெற்றதால் ஆறுமுக சுவாமி என்ற பெயர் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது அத்துடன் குழந்தைகளையும் பார்வதி ஒரே குழந்தையாக ஸ்கந்தம் அதாவது சேர்த்தல் செய்ததால் முருகன் ஸ்கந்த பெருமானானார் முருகன் என்றால் அழகன் கோடி மன்மதர்களை விட அழகாக இருந்தான் அவன் முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலம் அசுரர்களின் வரலாற்றினை அறிந்தார் திருக்கரத்தில் வேலைந்து கொண்டு முருகப்பெருமான் இந்திராதி நீங்கள் அசுரர்களுக்கு சிறிதும் தேவையில்லை முகம் தோன்றும் போது முகத்தை எண்ணுங்கள் உங்கள் குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என் வேலை என்றார் அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன் முகன் தாராகசுரன் அவன் மகன் என எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்களில் அளித்தார் ஆறாம் நாள் எஞ்சியவன் சூரபத்மன்தான் தனது சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார் ஆனால் சூரபத்மன் பாலகன் முருகனா எனக்கு எதிரி யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று வீராவேசமாக கூறினான் உடனே பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனுடன் போர் புரிய அனுப்பினர் சூரனோ கடலின் நடுவில் மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான் அங்கே செல்வது அவ்வளவு எளிதல்ல ஆனால் உலகால வந்த முருகனுக்கு இது சாதாரண விஷயம்தான் அவர் அந்த நகரை அடைந்தார் சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தான் ஏ சிறுவனே நீயா என்னை கொல்ல வந்தாய் பச்சை பிள்ளையப்பா நீ உன்னை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது பாலகா இங்கே நிற்காதே ஓடிவிடு என்று பரிகாசம் செய்தான் முருகன் அசரவில்லை தன் உருவத்தை அவரை அதன் மீது ஏழு பானங்களை எய்தார் முருகன் உடனே அவன் மகா சமுத்திரமாக அலைகளுடன் முருகனை பயமுறுத்தி பார்த்தான் உடனே நூறு அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகன் கடல் பயந்து பின்வாங்கியது இருந்தாலும் முருகனை கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை காரணம் ஒரு சிறுவனை கொள்வது தன் வீரத்துக்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் அவன் கருதினான் அந்த இருந்த கண்டுதான் கருணாமூர்த்தியான முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார் அவனுக்கு காட்டினார் அதை பார்த்த உடனேயே ஆணவம் மறைந்து ஞானம் பிறந்தது முருகா என் ஆணவம் மறைந்தது தெய்வமான உன் கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன் உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன் அந்த கடலின் வடிவாகவே நான் இங்கு தங்குகிறேன் உன்னை வணங்க வரும் பக்தர்கள் ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதி என சரணமடியும் புத்தியை பெற வேண்டும் என்றான் முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார் அதன் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபகமர்த்தியை உண்டாக்கினார் சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடமிருந்து தப்ப முயன்றான் முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியிடம் மாமரத்தின் மீது விடுத்தார் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் முருகப்பெருமான் தன் தாயிடம் வேலை பெற்றார் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பர் சஷ்டியின் ஐந்தாம் நாள் விழாவில் வேல் வாங்கும் உற்சவ முருகனுக்கு முகமெங்கும் வியர்வைத் துளிகள் அரும்ப அதிசயத்தை ஆண்டுதோறும் காணலாம் வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்தது அதன் ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கினார் சூரன் மாமரமான இடம் மாம்பாடு எனப்படுகிறது இன்றும் இங்கு மாமரம் தலைப்பதில்லை பகைவனுக்கும் அருளும் பரம காருணிய மூர்த்தியான அவர் சூரனை வனம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார் இச்செயலால் வைதாரையும் வாழ வைப்பவன் என்ற சிறப்பு பெயர் பெற்றார் சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் சிவ பூஜை செய்ய விரும்பினான் அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் திருச்செந்தூர் கோவில் இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில் முருகன் பூஜை செய்த காணலாம் விழா முடிவதில்லை தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மனமுடித்து வைத்தான் எனவே மறுநாள் முருகன் தெய்வானை திருமண வைபவத்தோடு தான் விழா நிறைவு பெறுகிறது எனவே நாளை மறுநாள் அதாவது அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகன் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது கிருத்திகை என்றால் என்றால் இங்கு மட்டும் விழா நடைபெறாது தைப்பூசம் பழனி என்றால் திருச்செந்தூர் வேல் என்றால் கொள்ளும் ஆயுதம் அல்ல அது ஆணவத்தை அளித்து நற்கதி தரும் பரமானந்தமான வழிபாட்டு பொருள் அதனால்தான் வேல் வேல் வெற்றிவேல் என்று முழங்குகிறார்கள் பக்தர்கள் அந்த வேல் பிறவி துன்பத்தை அழித்து முருகனின் திருவடியில் நிரந்தரமாக வசிக்கும் முக்தி இன்பத்தை தரக்கூடியது சூரசம்ஹாரம் கந்த நாள் ஐப்பசி சஷ்டி திதியில் நிகழ்த்தப்பட்டதால் இது கந்த சஷ்டி ஆயிற்று முருகப்பெருமான் அசுரர்களான சூரபத்மன் மற்றும் அவனது தம்பியரை அழிக்க போர் புரிந்த திருவிளையாடலையே நாம் கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடி மகிழ்கிறோம் ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செய்த பின்பு பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு ஜெயந்திநாதர் சூரனை செய்த பின்பு பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருளுவார் அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்படும் அர்ச்சகர் கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார் இதை சாயாபிஷேகம் என்பர் சாயா என்றால் நிழல் என பொருள் போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடக்கும் இதை முருகப்பெருமானே கண்ணாடியில் கண்டு ஐதீகம் இத்துடன் சூரசம்ஹார சூரசம்ஹார வைபவம் நிறைவடையும் நிகழ்விற்காக முருக பக்தர்கள் கடந்த ஒரு வாரமாக சஷ்டி விரதம் இருந்து வருகின்றனர் ஆனால் விரதம் பின்பற்ற முடியாதவர்கள் சூரசம்ஹாரம் நாளிலாவது ஒரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறந்ததாக கருதப்படுகிறது அந்த நாளில் முருகனுக்கு பாலாபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் பூஜை சஷ்டி கவசம் பாராயணம் செய்து வழிபடுவது ஆன்மீக பலனை அளிக்கும் என்று புராணங்கள் சொல்கின்றது